இனி விரிவான செய்திகள். Aarushi மற்றும் ஹேம்ராஜ் இரட்டை கொலை வழக்கில் CBI சிறப்பு நீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பில் ஆருஷியின் பெற்றோரை குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2008ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி Uttar Pradesh மாநிலம் noida வில் சிறுமி Aarushi கொலை செய்யப்பட்டார். அடுத்த நாள் வேலைக்காரரான ஹேம்ராஜும் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அந்த கொலை வழக்கு தொடர்பாக CBI வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தியது. ஆருஷியின் பெற்றோரான பல் மருத்துவர்கள் ராஜேஷ் மற்றும் நுப்பூர் தல்வார் ஆகியோர் மீது இந்த வழக்கில் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டன. CBI தரப்பில் 39 பேரும் எதிர்த்தரப்பில் 7 பேரும் சாட்சிகளாக விசாரிக்கப்பட்டனர். இந்த இரட்டை கொலை வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கப்பட்டது. கொலை செய்ததுடன் தடயங்களை அழித்த குற்றச்சாட்டுகளில் ராஜேஷ் மற்றும் நுப்பூர் தல்வார் ஆகிய இருவரும் குற்றவாளிகள் என நீதிபதி தீர்ப்பளித்தார். அவர்கள் இருவருக்குமான தண்டனை விவரம் குறித்து நாளை அறிவிக்கப்படும் எனவும் அப்பொழுது தெரிவிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை அடுத்து அவர்கள் இருவரையும் Uttar Pradesh மாநிலம் தாஸ்னா சிறையில் அடைக்குமாறு உத்தரவிடப்பட்டதை அடுத்து காவலர்கள் அவர்களை அழைத்துச் சென்றனர்.